கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் இருபதாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. இயேசு அவளை நோக்கி, என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை. நீ என் சகோதரரிடத்திற்கு போய், நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் ஏறி போகிறேன் என்று அவர்களுக்கு சொல்லு. கல்லறையிலே போய் ஆண்டவரை பார்ப்பதற்காக சென்ற பெண்கள், அதிலும் விசேஷமாக மரியாள், ஆண்டவரை பார்த்து வேதம் சொல்லுகிறது, மரியாளே என்று மரியாளை பார்த்து ஆண்டவர் சொல்ல, அவளும் திரும்பி பார்த்து ரபூனே என்று சொல்லுகிறார். உடனே அவரை தொடணுங்கிற ஒரு எண்ணம் வருகிறது. அப்பதான் ஆண்டவர் சொல்ற, என்னை தொடாத, நான் இன்னும் என்னுடைய பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை. நல்லா கவனிங்க, நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை. பிதா, குமாரனாகிய இயேசு, இதனுடைய டிஃபரண்ட இந்த வசனங்களின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். பிதாவும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்றாயிருக்கிறார். ஆனா இங்க சொல்லப்பட்டுள்ளது என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகல. அப்ப நீ போய் என் சகோதரர்கள் இருக்கிறாங்க, அவங்க தான் சீசர்கள். அவங்களாம் எங்க இருக்காங்க? வீட்டுக்குள்ள பூட்டிட்டு இருக்காங்க, பயந்துகிட்டு இருக்காங்க. அதைத்தான் பத்தொன்பதாம் வசனம் சொல்லுது. அங்க போய் சொல்லு, நான் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் என்னுடைய தேவனிடத்திற்கும். சரிதானா? அப்ப இயேசு கிறிஸ்து பிதாவை தன்னுடைய தேவன் என்று அழைக்கிறார். அதனாலதான் நம்ம ஜெபம் பண்ணும் பொழுது கூட பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணணும். முடிக்கும் பொழுது இயேசுவின் நாமத்தில் நாம முடிக்கணும். நம்ம பிதாவை பிதா கிட்ட நேரடியாக யாரும் போக முடியாது, இயேசு கிறிஸ்துவின் வழியாக நம்ம போக முடியும். ஆண்டவர் நம்ம இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நல்ல ஒரு மீடியேட்டர், நல்ல ஒரு மீடியேட்டர். அதுதான் அந்த கிறிஸ்துவின் மூலமாய் நமக்கு வரக்கூடிய பாக்கியம் அதுதான். இதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் புரிந்து கொள்வோம். நல்ல ஆண்டவரே, சகோதரர்கிட்ட போய் சொல்லு, நான் என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும். இதையெல்லாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஞானத்தை எல்லாருக்கும் நீர் கொடுத்தருளும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்னைக்கு பேதுரு சொன்னான், நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று சொன்ன உடனே ஆண்டவர் மாம்சம் உனக்கு அதை வெளிப்படுத்தலை. இந்த வெளிப்பாட்டை புரிந்து கொள்ளத்தக்கதான ஞானத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.